மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் ஜார்க்கண்டில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது மகாராஷ்டிராவில் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே அணியும் பாஜக கூட்டணியும் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்த வெற்றியை பாஜக மிகப்பெரிய அளவில் வரவேற்றிருக்கிறது காங்கிரஸ் இதன் மீது பல்வேறு கேள்விகளையும் விமர்சனங்களையும் எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது எப்படி அதில் பல்வேறு அதிர்ச்சி தரும் தரவுகள் ஐயங்கள் கேள்விகள் தொடர்ந்து எழுகின்றன தேர்தல் ஆணையத்தின் மீது அங்கேயே வந்து ஒரு பார்லிமெண்ட் தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பை எலக்ஷன்ல காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது அந்த பார்லிமெண்ட் தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக அணி வெற்றி பெறுகிறது இதெல்லாம் எப்படி போன்ற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வரக்கூடிய நிலையில இது குறித்து விரிவாக பேசுவதற்கு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினரும் தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறை ஆணையத்தினுடைய தலைவருமான திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார் வணக்கம் சொல்லி பயணிக்கலாம் சார் வணக்கம் நேற்று உங்களுடைய நியூஸ் எயிட்டினுடைய உங்க டிபேட் பார்த்தேன் எக்ஸலன்ட் ஆர்குமெண்ட்ஸ் ரொம்ப நீங்க எப்பொழுதுமே டீசெண்டா ரொம்ப அதே சமயத்துல ஆழமாக அந்த சொல்லுக சொல்லை பெரிய ஒரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை இருந்துன்னு வல்லும் சொல்ற மாதிரி அவ்வளவு அழகான வாதங்களை எடுத்து வைக்கக்கூடிய நேற்றும் அது போன்ற உங்களுடைய வாதங்கள் அமைந்திருந்தது என்ன மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸுக்கு ஏற்பட்ட அதை பின்னடைவா பாக்குறீங்களா இல்ல நீங்க அதுல ஏதாவது சதி இருக்குது அல்லது ஐயப்பாடுகள் இருக்குது பாஜக வெற்றிலே நினைக்கிறீங்களா இல்ல அதாவது ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு நம்ம வந்து அந்த தேர்தல் நடத்திய விதத்தை பற்றி சரியில்லை குறைகள் உள்ளது என்று சொன்னால் பல பேருடைய இமீடியட் ரியாக்சன் என்ன இருக்கும்னா இவங்க தோற்றுட்டு தோல்விக்கு வந்து தங்களுடைய செயல்பாடுகளை ஒத்துக்கொள்வதற்கு தயக்கப்பட்டு இதை போல குறைகளை சொல்லுகிறார்கள் என்றுதான் வந்து பொதுவாக மக்கள் வந்து மக்களோ நடுநிலையாளர்களோ பத்திரிகையாளர்களோ காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்தால் அப்படித்தான் சொல்லுவாங்க நான் இப்போ வந்து இந்த தேர்தல்களோட நடக்கின்ற முறைகளை வந்து கடந்த சில தேர்தல்களாக ஒற்று பார்த்து வருகிறேன் அந்த தேர்தலில் வந்து சில வரக்கூடிய தகவல்கள் வந்து நமக்கு பல சந்தேகங்களை நமக்கு ஏற்படுத்துகின்றன இந்த சந்தேகங்கள் வந்து நியாயமான சந்தேகங்களாக இருப்பதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை வந்து நம்முடைய தேர்தல் ஆணையத்திற்கு இருக்குது இப்போ ஒரு சுதந்திரமான தேர்தல் தான் ஜனநாயகத்திற்கு இருக்கிற மிகப்பெரிய உத்தரவாதம் ஒரு தேர்தல் வந்து முறையாக நடக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு கொஞ்ச நாளா வந்து அது வெகு சீக்கிரத்துல வந்து அந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரி வந்து சர்வதிகாரத்துக்குள்ள போயிடும் இப்போ தேர்தல பார்க்கின்ற போது எனக்கு என்ன தோன்றுகிறது வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் வாக்களிப்பதின் மூலமாக முடிவெடுக்கப்படாமல் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு முடிவெடுக்கப்படுகிறது இந்த தொகுதி ஜெயிக்கணும் அந்த ஸ்டேட் ஜெயிக்கணும் இதுல வந்து இதெல்லாம் இந்த புள்ளிகளை எல்லாம் கலெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு அதுக்கு பின்னால வந்து நேற்று கூட ஜெயராம் ரமேஷ் சொன்னாரு ஒரு பெரிய சதி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அந்த சதி எனக்கு என்ன மாதிரி தேர்தல் வெற்றி தோல்வி எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது காங்கிரஸை பலவீனப்படுத்துகின்ற முறையிலே தேர்தல் வெற்றிகள் அமைய வேண்டும் மற்ற கட்சி வெற்றி பெற்றா பரவாயில்ல ஆனா ஒரு தேர்தல் முடிவு காங்கிரஸ் கட்சியை முழுமையாக பலவீனப்படுத்த வேண்டும் அதே நேரத்துல ராகுல் காந்தியை வந்து இவரால் தேர்தல் வெற்றி பெறவே முடியாது என்பதை மீண்டும் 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 அழைத்து சொல்ல வேண்டும் நேற்று கூட நீங்க ஊடகத்துல வாதங்களை பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து திரும்ப கடைசில அதாவது நான் நேஷனல் மெயின் மீடியா சொல்றேன் ராகுல் காந்தியுடைய இன்னபிஷியன்சி ராகுல் காந்தி இதோட முடிஞ்சு போறாரு இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றாரு இது எதற்காக நான் சொல்றேன்னு சொன்னா இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து நம்ம வந்து அந்த தேர்தல் முடிவு அதே நேரத்தில் ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவு ஜார்க்கண்ட்ல வந்து நீங்க பாருங்க இந்த டிஃபரன்ஸ் ஓட்டு வந்து எப்படி வந்ததுன்னா அதாவது பதிமூணு பதினொன்னு இருபத்தி நாலு அஞ்சு மணிக்கு வந்து அறுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஆறு பர்சன்ட் அனௌன்ஸ் பண்றாங்க பதிமூணு பதினொன்னு இருபத்தி நாலுல வந்து பதினோரு முப்பது மணிக்கு

இவ்வளவு குறைசி வந்து இதான் சொல்றாரு முன்னாள் தலைமை தேர்தலான குறைசி சொல்றாரு இது வந்து வாக்கு சீட்டை வைத்து என்ன கூட இவ்வளவு டிஃபரன்ஸ் வராது மெஷின்ல வந்து என்ன டேபுலேஷன் தானே உங்களுக்கு இந்த டேப் வந்து போட்டு கொடுத்த உடனே அந்த சீட் ஒர்க் அவுட் ஆகி வந்துடும் போது ஒரு கால்குலேட்டர்ல போட்டு போடுற மாதிரி தான் இதுல பாத்தீங்கன்னா ஹரியானா எலெக்ஷன்லயும் இதே மாதிரி தான் வந்தது ஹரியானா எலெக்ஷன்லயும் இதே செவன் பாயிண்ட் சம்திங்

ஏழு புள்ளி எப்போ ஏழு புள்ளி எயிட் பாயிண்ட் வருது வரும்போது அது மெஷின் இந்த டிஃபரன்ஸ் வந்து எந்தெந்த தொகுதிகளில் வந்து நிறைய டேலி பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னார் எந்தெந்த மிஷின்லாம் வந்து சார்ஜ்ல வந்து நைன்டி பர்சன்ட் சார்ஜ் அப்படி இருக்கு அந்த மிஷின்கள் தான் இந்த டேலியில வந்து சிக்கல் வருது சோ இத வந்து ஒரு லோக்சபா தேர்தல் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா போலான ஓட்டுக்கும் கவுண்ட் பண்ண ஓட்டுக்கும் இல்ல ஐநூறு கான்ஸ்டுவன்சி எல்லாம் வந்து டேலி ஒரு கான்ஸ்டுவன்சி ரெண்டு கான்ஸ்டுவன்சி இல்ல அப்ப அப்ப நமக்கு என்னன்னா இது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம கேக்குறோம் இது எப்படி நடக்குதுன்னு கேட்கறோம் அவங்க என்ன இதுக்கு லெட்டர் எழுதி மல்லிகார்ஜுன் கார்கேயே போய் வந்து அவருடைய லெட்டர் கைப்பட எழுதி ஒரு சீனியர் லீடர் அனுப்பிச்சு தேர்தல் ஆணையத்துல கொடுத்தா அவங்க என்ன பதில் எழுதுறாங்க உங்களுக்கு இதே வேலை உங்களுக்கு வந்து உங்களுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியலன்னா அதுக்கு நாங்களா பொறுப்பு இதெல்லாம் வந்து இதை ஒண்ணு இவ்வளவுதான் இப்படிதான் எலெக்ஷன் இத மாதிரி வந்து சொல்லுகிறார்களே கூட இது என்ன நடந்தது ஏன் தேவையானதுங்கிறத இதுவரை யாரும் சொல்லலை நமக்கு வந்து இப்போ அதுலதான் வந்து நமக்கு நிறைய சந்தேகங்கள் தேர்தலில் பதிவாகிற வாக்குகள் என்னப்பட்ட வாக்குகள் தொடர்ந்து ஒரு ஒரு குழப்பம் நீடிக்குதுங்கிறீங்க ஓகே நிறைய நீடிக்குது அது என்னங்கிறத வந்து எப்படி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து இப்போ ஒரு ஒரு இவ்வளவு பெரிய ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவழிச்சு நடத்துற எலெக்ஷன் இத்தனை அதிகாரிகள் இவ்வளவு பெரிய தேர்தல் ஆணையம் இதுக்கு வந்து பெரிய வந்து ராணுவ பாதுகாப்பு இவ்வளவு கம்ப்யூட்டர் வசதி தொழில்நுட்ப வசதி இதெல்லாம் இருக்கின்ற போது இது எப்படி வருகிறது ரெண்டாவது நீங்க சொன்னீங்க பாருங்க ஒரு இன்னைக்கு மகாராஷ்டிராவில பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது அந்த பாராளுமன்ற தேர்தல வந்து ஜெயிக்குது காங்கிரஸ் ஜெயிக்குது ஆனால் அதுக்குள்ள இருக்கிற ஆறு அசம்பிளிகளையும் தோக்குது இது வந்து அந்த ஆறு அசம்பிளிலையும் வந்து பாஜக ஜெயிக்குது அப்போ மக்கள் எப்படி வந்து அது ஓட்டு நடக்குது அப்பதான் நான் சொன்னேன் எந்த தேர்தல் வெற்றி பெற வேண்டும் எந்த தேர்தல் தோற்க வேண்டும் யார் வெற்றி பெற வேண்டும் யார் தோற்க வேண்டும் என்பதெல்லாம் ஏதோ ஒரு முடிவு மாதிரி தோணுகிறது இந்த பார்லமெண்ட் எலெக்ஷன் பற்றி இப்ப கவலை இல்ல வந்து மாத்தப்படுறது இல்ல ஒன்னும் ரெண்டாவது எல்லாமே வந்து இயற்கையாவும் தெரியணும் நாலு இடத்துல அவங்க ஜெயிச்சாதான் அந்த இடத்த வந்து அவங்களுக்கு அந்த அந்த முடிவுகள்லாம் இயற்கையா தெரியும் இப்ப ரெண்டு வெஸ்ட் பெங்கால்ல ஜெயிச்சுட்டு போட்டோம் அந்த ஆறு சீட்டு ஜெயிச்சு மம்தா பானர்ஜி ஜெயிச்சிருட்டும் கர்நாடகாவில மூணு சீட்டு எடுக்கிறதுல ஜெயிச்சிருட்டும் சோ இதெல்லாம் நடந்தாதான் இந்த மிஷின் இல்ல அப்பதான் அங்க கேக்குறாங்கல்ல வாதத்துல அப்ப கர்நாடகாவில மிஷினை சரி பண்ணலையா வெஸ்ட் பெங்கால் மிஷினஸ் சரி பண்ணலையா இந்த கேள்விகளாம் அப்படிதான் அதுக்காகத்தான் நான் என்ன கேட்கிறேன்னா நீ அதனால எங்களுக்கு இந்த சந்தேகங்கள் இதை விளக்கி சொல்லு இது எப்படி வருதுன்னு சொல்லு அதான் சார் இதுல இன்னொன்னு சார் அஜித் பவார் பிரித்த பொழுது அது மாதிரி ஏக்நாத் சிண்டே குறித்து இந்த சின்னங்கள் ஒதுக்கப்பட்டதும் கூட ஒரு காரணம்னு சொல்லப்படுகிறது அதாவது ஒரு கட்சிக்கு தொடர்ச்சியா ஒரு சின்னம் கொடுக்கப்படுகிறது சரத்பவாருடைய சின்னம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு அஜித் பவார்ட்டு கொடுத்துருச்சு கொடுத்துட்டாங்க அவர் மீதா முப்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டா பிரைம் மினிஸ்டரே சொன்னாரு அது மாதிரி ஏக்நாத் ஷிண்டேவிடம் அவருடைய சின்னம் பறித்து கொடுக்கப்படுகிறது இந்த உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்றங்களில் இருக்கிறது முடிவெடுக்கிறது உடைப்பது அந்த சின்னங்களை பறித்து கொடுப்பதும் கூட இது போன்ற தேர்தல் வெற்றிகளுக்கு ஒரு காரணமா இல்ல அதாவது நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயக நிறுவனங்கள்னு சொல்றோம் டெமோக்ராட்டிக்யூஷன் டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷனா எதுலாம் பார்லமெண்ட் எலெக்ஷன் கமிஷன் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் மாநில ஆளுநர் இவங்கெல்லாம் அப்படிங்கறத வந்து உறுதி செய்யணும் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தேர்தல் எப்ப நடத்தப்பட்டிருக்கணும்னா ஹரியானா தேர்தலோட நடத்தப்பட்டிருக்கணும் ஹரியானா மாநிலத்தோடு இது எதுக்கு வந்து நெருக்கடியில கூடாது வச்சாங்கன்னா இன்னைக்கு வந்து வித்தின் செவன்டி டூ ஹவர்ஸ் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணிருக்கணும் இன்னைக்கு மகா விகாஸ் அகாடி அந்த ஏதாவது காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருந்ததுன்னா முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ள சின்ன பிக்கரிங்ஸ் வரலாம் காங்கிரஸ் எனக்கு வேணும்னு கேட்கலாம் உத்தவ் தாக்கரே எனக்கு வேணும்னு கேட்கலாம் எனக்கு அந்த மினிஸ்ட்ரி வேணும் இந்த மினிஸ்ட்ரி வேணும் இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துல இதை பேசி முடிக்கிறதுக்கு ஒரு வாரம் கூட தேவைப்படலாம் ஆனா அந்த அவகாசம் கொடுக்க கூடாது அந்த அவகாசத்தை கொடுக்காம

அந்த மூணு மாதம் மக்களுக்கு கொடுத்துடணுங்கிறத வச்சுதான் அந்த கேப் வந்து எலெக்ஷன் கமிஷன் அந்த ஸ்பெஷல் கேஸா அவங்களுக்கு அந்த மூன்று மாசத்தை கொடுத்தது இப்ப நான் என்ன கேட்கிறேன் இது வந்து லெவல் பிளேயிங் கிரவுண்ட்னு சொல்றோம் இல்லையா அப்போ இந்த தேர்தலை வந்து ஏன் இவ்வளவு காலதாமதமாக நடத்துவதற்கு என்ன காரணம் ஏன்னா உங்ககிட்ட வந்து சிஆர்பிஎஃப் இல்லையா ஆர்மி இல்லையா இல்ல தேர்தல் நடத்துவதற்கான பண வசதி இல்லையா இல்ல அரசியல் கட்சிகள் ஏதாவது நீங்க இப்ப நடத்தக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட கேட்டாங்களா ஒரே நாடு எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றீங்க அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்ன சிம்பல் இந்த சிம்பல் வழக்குல வந்து இத வந்து உச்சநீதிமன்றம் நடந்து கொண்ட முறை வந்து மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒன்று அதாவது என்ன சொல்றாங்க அதாவது இவருக்கு வந்து அஜித் பவாருக்கு வந்து கடியார சின்னத்தை கொடுத்துட்டு நீ அதுல வந்து மேல போட்டுக்கோ நீ வந்து அட்வர்டைஸ் பண்ணும்போது நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது போடு இது என்ன தீர்ப்பு இது வந்து யாரும் சிரிக்க மாட்டாங்களா உங்களுக்கே தெரியுது இட் இஸ் அண்டர் கண்டிப்பா சரத்பவார் தான் என் உருவாக்கினாரு அவர் கூட வந்து அவர் கட்சி அது அவர் சொல்லி வந்து வழக்கு போடுறாரு அப்ப இந்த சிம்பலை வந்து ரெண்டு பேருமே பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்வது தானே ஒரு நீதிமன்றத்திற்கு அழகா இருக்க முடியும் அதே மாதிரி தான் வந்து சிவசேனாவுக்கும் அவங்களுக்கு இதே மாதிரிதான் சொல்றாங்க நீங்க வந்து போட்டுக்கோ தேர்தல் ஆணையம் வந்து மிக மிக அவசரமாக உடனடியாக தீர்மானித்து வந்து ஷிண்டேக்கு வந்து சிவசேனாவுடைய தேர்தல் சின்னம் அஜித் பவாருக்கு வந்து என்சிபியுடைய தேர்தல் சின்னம்னு ஒரே நாளில் தீர்ப்பு சொல்லியாச்சு சரி கட்சி மாறினவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டு உச்ச வழக்கு தொடர்ந்தார் உத்தவ் தாக்கரே அது வந்து கட்சி மாறினது வந்து தவறு அவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்ன உச்ச நீதிமன்றம் மீண்டும் கவர்னருக்கு வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் கம்ப்ளீட் ஹோல் பீரியட் அவங்க ஐந்து வருடங்கள் முடிந்த வரைக்கும் அந்த கவர்னர் வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை இத மாதிரி இரண்டாவது இன்னொன்னு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த மூன்று பாதத்தில் அதாவது தேர்தலுக்கு அதாவது பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பாராளுமன்ற தேர்தல இந்த காங்கிரஸ் என்சிபி சரத்பவார் அண்ட் வந்து உத்தவ் தாக்கரே சிவசேனா இந்த கூட்டணி வந்து ஒரு பெரிய வெற்றியை பெறுகிறது மகாராஷ்டிரால அதற்கு பிறகு ஏறக்குறைய ஒன்றிய அரசிடம் இருந்து எனக்குறைய மூன்று லட்சம் கோடி ரூபாய்கள் மதிப்புக்குள்ள திட்டங்கள் வந்து உள்ள வந்திருக்கு இதெல்லாம் உண்மூண்டே மாதத்துல இதெல்லாம் வந்து நீங்க வந்து எப்படி வந்து ஒரு ஒரு சமதளத்துல நியாயமாக நடக்கிற தேர்தல் ஏன்னா அரசாங்கம் ஒன்றிய அரசு கையில தான் வரி வசூலிக்கின்ற பணம் இருக்கிறது மாநில அரசு கையில வரி வசூலிக்கின்ற பணம் இல்லை ஆகவே பாஜகவோடும் அவர்களோட தத்துவ ரீதியாக ஒத்துப்போகாத அரசுகள் இருந்தால் அந்த அதிகாரம் என்ன நிதி ஒதுக்குகிற அதிகாரத்தையே ஒரு பெரிய ஆயுதமாக வைத்துக்கொண்டு அந்த மாநில அரசுகளை முடக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஜனநாயகம் வந்து வளைக்கப்பட்டிருக்கிறது இது வந்து ஒரு பெரிய டேஞ்சரஸ் ட்ரெண்ட் நான் சொல்றேன் நாளைக்கு வந்து நம்ம கவர்மெண்டே எடுத்துக்கங்க இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு லட்சம் கோடில புல்லட் போடுறாங்க பாம்பேல இருந்து அகமதாபாத்துக்கு நான் என்ன கேட்கிறேன்னா நமக்கு வந்து இந்த வருஷம் நமக்கு நடந்து கொண்டிருக்கிற ரயில்வே திட்டங்களுக்கே பணம் வரல நமக்கு அனௌன்ஸ் பண்ண எய்ம்ஸ் வந்து ஏழு வருஷமா வந்து இன்னும் செயல்பாட்டுக்கு வரல ஆனா அஞ்சரை லட்சம் கோடி ரூபாய் வந்து நமக்கு கொடுக்காத வரியாக வசூல் செய்து வைத்திருக்கிறார் செஸ்ங்கிற பேர்ல அது வந்து மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்ப இந்த அஞ்சரை லட்சம் கோடியை வந்து நீங்க யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உத்தரப்பிரதேசம் எங்கெல்லாம் அவர்களுக்கு வந்து தேர்தலில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அந்த இடத்துல தான் இந்த அஞ்சரை லட்சம் கோடியை கொண்டு செலவு பண்றாங்க நாளைக்கு தேர்தல் நம்முடைய பைனான்ஸ் கமிஷன் வந்தப்போ நான் வந்து இதை வந்து சொன்னோராலிட்டி சார்னு சொன்னேன் இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒழுங்கினம் நிதி ஒழுங்கீனம் இது ஏன்னா எவரி பணம் நீங்க வசூல் பண்ணும்போது அது மாநிலங்களுக்கு பங்கு கொடுக்கணுங்கிறது தான் அரசியல் சாசன சட்டம் அதுல ஒரு சின்ன விதி இருக்குது என்ன விதினா ஒரு எமர்ஜென்சி ஒரு ஒரு யுத்தம் வந்துருது ஒரு பேர் அழிவு வந்துருது அதுக்காக வேண்டி திடீர்னு வலி வசூலிக்கிறீங்க ஒரு வருஷத்துக்கு அது செஸ் பேரு அதை வந்து நீங்க மாநில அரசு கொடுக்க வேண்டாம் அதுதான் சட்டம் ஆனால் இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு அந்த செஸ் என்கிற வசூலை நூத்தி இருபத்தி மூன்று விழுக்காடு அதிகமாக்கி அந்த பகுதியில் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்துல அஞ்சரை லட்சம் கோடி ரூபாய் வசூல் சோ இதெல்லாம் வந்து நம்முடைய ஜனநாயகத்தை அச்சுறுத்துகிற ஒரு அடையாளங்களாக நான் பார்க்கிறேன் சார் நிறைவா சார் இவ்வளவு சிக்கல் இருக்குது அப்படிங்கறது தொடர்ச்சியா தெரியுது நீங்க சொன்ன மாதிரி பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் ஏராளமான வித்தியாசம் இருந்துச்சு அதுல எண்பது தொகுதிகளில் முடிவுகளே மாறக்கூடிய அளவுல இருந்த சிக்கல்களை பார்த்தோம் பல மாநிலங்களில் தொடர்ந்து முடிவுகள் இவ்வாறு இவ்வாறுதான் இருக்கிறது இது இது இதற்கு தீர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல எல்லாருக்கும் இது இதை பற்றி விவாதப் பொருள் ஏற்பட தொடங்கி பற்றி விவாதங்கள் இழத் தொடங்கி விட்டன இதை மாற்றவே முடியாது நீங்க வந்து ஜுடிஷியல் அல்லது எலெக்ஷன் கமிஷன் அமலாக்கத்துறை சிபிஐ ஊடகங்கள் எல்லாமே பார்லிமெண்ட் இது அனைத்தும் பாஜக வசம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் எழுந்து விட்டால் இனி எதிர்கட்சிகளுக்கு இந்த ஜனநாயகத்தில் வேலையே இல்லையா மக்கள் என்ன நினைத்தாலும் இந்த ஆட்சியை மாற்றவே முடியாதா அப்படிங்கிற ஒரு விரக்திக்கு தள்ளப்படுவாங்கல்ல இதற்கு தீர்வு தான் இது சார் இல்ல நீங்க சொல்ற ஒரு நிலையை நோக்கித்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் நான் பயப்படுறேன் அதை போன்ற ஒரு நிலையை தூக்கித்தான் நாடு நகர்த்து கொண்டிருக்கிறது அதாவது இனிமேல் போராடியே பயனில் அதாவது என்ன நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல அந்த பை எலெக்ஷன்ல அந்த இஸ்லாமிய பெண்கள் வாக்களிக்க வருகிறார்கள் வாக்களிக்க வருகிற இஸ்லாமிய வாக்காளர்களை அங்க இருக்கிற காவல்துறையினர் துப்பாக்கி வச்சு வீட்டுக்குள்ள போகணும்னு சொல்றாங்க அந்த முழுவதும் சிறுபான்மை வாக்குகளை வந்து அவங்க வாக்களிக்கவே விடவே இல்லை பிரதமரும் வந்து உள்துறை அமைச்சரும் வந்து ஜார்க்கண்ட்ல என்ன பேசுறாங்க அவங்க வந்து நீங்க உங்க பெண்களை எல்லாம் வந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க முஸ்லிம்ஸ் அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க பிள்ளைகளை பெற்றுக்குவாங்க இன்னொரு ஊர்ல போய் சொல்றாரு அவங்கள்ட்ட ரெண்டு எரும இருந்தா ஒரு எருமை எடுத்துக்கிட்டு அவங்க எடுத்துக்கிடுவாங்க இங்க மகாராஷ்டிரா வந்து லேண்டுகளை பூரா ஆக்கிடுவாங்க லேண்ட் ஆக்கிடுவாங்க அது என்ன சொன்னா எல்லைப்புறத்துல இருந்து வர்ற முஸ்லிம்ஸ் அப்படின்னு அவங்க சொல்றாரு எல்லைப்புறத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு பத்து வருஷம் நீங்க தான நீங்க தான பிரதமர் உள்துறை அமைச்சர் தானே வந்து பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் வந்து யார் கண்ட்ரோல் இருக்கு அப்படி வந்து உள்துறை அமைச்சர் வந்து அந்த பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் வச்சு அதை பாதுகாக்க முடியல அது மீறி உள்ள வந்திருக்காங்கன்னா அவங்க வெளியே அனுப்ப வேண்டாம் என்று யார் சொன்னது ஒருவேளை இப்படி இப்படி வந்து இதே மாதிரி தான் போய் மேற்கு வங்க மாநிலத்தில் பேசினார் உள்துறை அமைச்சர் உடனே ஷேக் ஹசீனா சொன்னாங்க இந்த சிரமப்படுத்தாதீங்க எங்க ஆள் யாருன்னு சொல்லுங்க நானே வந்து கூட்டு வந்துடுறேன் சொன்னாங்க அங்கே இப்ப உள்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களை நம் இந்தியர்களாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமியர்களை வந்தேரிகள் என்று வகைப்படுத்துவதும் எல்லை தாண்டி வந்தவர்கள் என்று சொல்லுவதும் இவர்கள் உங்கள் பெண்களை கல்யாணம் செய்து கொள்வார்கள் என்று சொல்வதும் இவர்கள் சொத்துக்களை எல்லாம் சொத்துக்களை எல்லாம் எடுத்து பக் சொத்துக்களாக மாற்றுவார்கள் என்று சொல்லுவது யார் சொல்லுகிறார் என்று சொன்னார் இந்த தேசத்தினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சருமே சொல்லுகிறார் இது வந்து இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் இதை எல்லாம் அனுமதிக்கிறது இதற்கு மேல எந்தவித நடவடிக்கையும் இல்லை இது எங்க போய் நிற்கும் நம்ம சொல்ல முடியாது ஒரு ஒரு விரக்தி விரக்தி மட்டும்தான் இருக்கிறது தீர்வை கூட சிந்திக்க முடியாத இடத்துல ஆபத்துல நாடு இருக்குது ஒரு நாடு ஒரு மிகப்பெரிய வந்து வந்து என்னைக்குமே மக்களுடைய எழுச்சி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க சேக்குவாரா சொன்னது போல மக்கள் நினைத்து விட்டால் ஆயமானத்தை கையில பிடித்து வளைப்பார்கள் சொன்னாரு அது மாதிரி மக்கள் எழுச்சி வர வேண்டும் அந்த மக்கள் எழுச்சி வரவாமல் இருக்கிறதுக்காகத்தான் மதமயமாக்கப்பட்ட அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது ரிலிஜன் வந்துருச்ச உடனே மக்கள் வந்து ஏற்கனவே வந்து பக்தி வசப்பட்டிருக்கிற ஆன்மீக நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அடுத்த கட்டத்தை பற்றி சிந்திக்கவே முடியல அதை போன்ற ஒரு சூழ்நிலை ரொம்ப நாள் தொடராது அதுக்கு ஒரு முடிவு வரும் அது வரும் பார்ப்போம் நிச்சயமாக கடவுளை பாதுகாக்கும் சக்தி நமக்கு யாருக்கும் இல்லை கடவுள் தானா நம்மளை பாதுகாக்கலாம் சோ கடவுளை பாதுகாக்க நாங்கள் வந்திருக்கிறோம் என்று யாரேனும் அரசியல்வாதிகள் சொன்னால் அவர்களை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மெசேஜா கூட எடுத்துக்கலாம் கடவுளை பாதுகாக்கிறேன் என்று சொல்வதே ஒரு மதவாத அரசியல் தான் கடவுள்தான் நம்மை நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களை கடவுள்தான் பாதுகாக்க வேண்டும் கடவுள் நம்பிக்கைப்பவர்களை அப்படின்னு சொல்லி சோ இதற்கெல்லாம் நிச்சயமாக மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் மக்கள் எழுச்சி மட்டும்தான் தீர்வாக இருக்கும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறீர்கள் ஆழமான உங்கள் வாதத்திற்கு உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்வி சொந்தங்களுக்காக எங்களுடைய இணைந்திருக்கும் நெஞ்ச நேரம் நன்றிகள் சார்